Flag salute. Flag salute.
Salute.
Jai Hind. Jai Hind. Vande Mataram. Vande Mataram. Vande Mataram.
Vande Mataram.
இவருடைய புறா வந்து இன்னைக்கு உலக அளவில் வந்து பிரபலமாக இருக்கு. இன்னொன்று, இந்த புறா பார்த்தீங்கன்னா இப்போ விட்டுறோம் இல்லையா, கரெக்டாக எங்கே போனாலும் அவர்கிட்ட திருப்பி அவர் வீட்டுக்கு போய் சேர்ந்துடும். இவருக்கு முன்னாடி இதெல்லாம் வீட்டுக்கு போயிடும்.
சார்,
அந்த ட்ரைனிங்கு இப்போ வந்து சமீபத்தில் இந்தியா ஃபுல்லாக இந்த புறா
சார் சார் இப்படி திரும்பிடுங்க, இந்த பக்கம் திரும்பிடுங்க.
இந்த புறா வந்து எத்தனையோ போட்டிகள், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு காம்படிஷன் கலந்துக்கிட்டு
மேடம் உள்ள வாங்க, அப்படி முன்னாடி வாங்க. அவ்வளோ. அப்படி திரும்பிட்டு இந்த பக்கமாக திரும்புங்க, அந்த பக்கம் பார்க்காதீங்க, புறாவை பார்க்காதீங்க, இப்படி பாருங்க சார். சார் ஒரு நிமிஷம் ஸ்டில் சார். சார் கொஞ்சம் மேலே தூக்குன மாதிரி இருக்கு சார், புறாவை மட்டும்.
சமாதானம்.
தலைவர் சுபாஷ் சார் வந்து நான் பல தடவை சொல்லியிருப்பேன். நான் அவருடைய அறைக்குள்ள போய் அவரோட மூவி அறையை பார்க்கறதுக்கு வெளியே தவமாக தவம் இருப்போம். இல்லை, நாங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிற காலகட்டத்தில் அவர் பெரிய எடிட்டர். என்னன்னாக்க ஐயா சொல்லும்போது அப்ப சுபாஷ் சார் பிள்ளையா பிறந்ததுக்கு அம்மா பெருமைப்படுறேன்னு சொன்னாங்க. அது உண்மைதான். ஈன்ற பொழுதின் திருந்துவிக்கின் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஆனா உண்மையிலே இவ்வளவு பெரிய அறிவார்ந்த சிந்தனையில் சிறந்த பல வகையான நற்ப
இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் நான் இப்போ வந்து பதிவு பண்ணுறேன். சுபாஷ் சாருக்கும் அம்மா அவர்களுக்கும் முக்கியமாக நான் வந்து இன்னைக்கு என்னை இங்கே அழைத்ததுக்கு நான் வந்து உண்மையிலே நான் வந்து ஒரு நன்றி கடனும் பட்டிருக்கேன். நாம் எல்லாரும் எப்பவும் வந்து ஒரே இனமாகவும் ஒரே மதமாகவும் இணைஞ்சு எல்லாரும் ஒற்றுமையாக செயல்படணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோளான முறையில் எல்லாரும் வந்து இங்கே கூடி இருந்து இந்த சுதந்திர தினத்தை சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறது மகிழ்ச்சியாக இருக்கு. அனைவருக்கும் வணக்கம்.
துறையில இன்னை வரைக்கும் யாருமே சாதனையை படைக்கல, அவர் படைச்சிருக்கார்.
படைக்கல நிச்சயமா
விஜயகாந்த்ல இருந்து இதுல இருந்து எல்லாருக்கும் பண்ணிட்டார். அது நம்ம மறக்க முடியாது.
ஜெயக்குமார்லேருந்து சின்ன கவுண்டர்லேருந்து.
அது அவரோடு நம்ம இருப்பது தான் நமக்கு சிறப்பு. அந்த வகையிலே காவல்துறையினுடைய உயர் அதிகாரி, அவர் பண்ணாத சாதனையே கிடையாது. 3 முதல்வர்களிடத்திலே பணியாற்றிருக்கார். இவர் பற்றெல்லாம் யாரை அழைச்சிட்டு வர முடியும்? ஒரு ஜாம்பவானால் தான் முடியும். அது இவரை தவிர யாராலையும் முடியாது. அது இப்பேற்பட்ட தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். நாம் இன்னும் பல்வேறு சாதனைகளை படைத்திருக்கிறோம். அவருடைய இதெல்லாம் கனவெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கனவுகள் இருக்கின்றன. அதெல்லாம் நிறைவேற்ற கொஞ்சம் கொஞ்சமா அவர் எதை எதை சொல்றாரோ அது வரைக்கும் நம்மளால முடிஞ்சதை நம்ம செஞ்சாதான் நம்ம தலைவர் நமக்கான வழிமுறைகளை காண்பார் என்று சொல்லி தலைவர் அவர்களை உங்கள் பலமான வாழ்த்துகளோடு பேசுவதற்கு முன்பாக எங்களுடைய மரியாதைக்குரிய சென்னை மாவட்ட அரிமா சங்கத்தின் சார்பாக சாலை.